அல்லாஹ் படைப்பிலேயே சிறந்த படைப்பாக மனிதனை படைத்தான். சிந்தித்து செயல்படும் சிந்தனையாளனாகவே படைக்கப்பட்டவன் இந்த மனிதன். ஆனால் மனிதர்களில் சிலர் தன்னை படைத்த இறைவன் யார் என்பதை கூட அறியாமல் தட்டு தடுமாறுகின்றனர். ஒரு சாரார் கல்லை கடவுள் என்கின்றனர், இன்னொரு சாராரோ இறந்தவரையும் இறைவன் என்கின்றனர். இந்த மனிதனின் சிந்தனை திறன் என்னவாயிற்று? செயலற்று போய்விட்டதா அல்லது சிந்திக்க மறுக்கிறதா? மனிதனின் மடமைத்தனத்தை பாரீர்.
வாசல் தேடி வந்தோம் எங்கள் ஷஹீதே, நீர் எங்கே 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 வள்ளல் சீமானே.
அந்தோ பரிதாபம்! அல்லாவை இரட்சகனாக ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களுக்கா இந்த நிலை? அனைத்து நபிமார்களும் அல்லாவை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு எதையும் இணையாக்க கூடாது என்பதையே பிரச்சாரம் செய்தார்கள். இதற்காகவே அடிக்கப்பட்டனர், கொல்லப்பட்டனர்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த ஷிர்க் என்ற இணை வைப்பை ஒழிப்பதற்காகவே அரும்பாடுபட்டார்கள். நபிமார்கள் செய்த இந்த உன்னதமான பணியை நாம் தொடர வேண்டாமா? இந்த கட்டிடம் என்ன அல்லாஹ்வின் ஆலயமா? இருக்காது, நிச்சயமாக இருக்காது. அல்லாஹ்வின் ஆலயம் அலங்கரிக்கப்படாதே. ஓ, இது மரணித்தவரின் மண்ணறை. மண்ணறை என்றால் மண்ணாகத்தானே இருக்க வேண்டும். என்ன ஆச்சரியம்! இதை அல்லாஹ் அனுமதித்துள்ளானா அல்லது அல்லாஹ்வின் தூதர்தான் அனுமதித்துள்ளார்களா? உயரமாக இருக்கும் எந்த கபரையும் தரைமட்டமாக்காமல் விட்டுவிடாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்க, இறந்தவருக்கு இவ்வளவு பெரிய கட்டிடமா? இதுவெல்லாம் மகானின் கல்லறைகளாம்.
அவுலியாக்கள் என சொல்லி அல்லாஹ் அல்லாதவர்களிடம் மன்றாடும் படும் பாதகச் செயலை பாருங்கள்.
அவுலியாக்கள் என்றால் இறைவனால் நேசிக்கப்படுபவர்கள். இறைவன் ஒருவரை நேசிப்பது யாருக்கு தெரியும்? இறைவனின் முடிவை அவனோ அல்லது அவனது தூதரோ அறிவிக்காமல் யாராவது அறிய முடியுமா? என்ன அபத்தம் இது! தன் மரண வேளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை எச்சரித்தார்களோ அதை சர்வசாதாரணமாக செய்யும் மடமையை பாரீர்.
இவர்களுக்கும் இதுகளுக்கும் என்ன வித்தியாசம்?
நபிமார்களுடைய கபர்களை வணக்கத்தலமாக ஆக்கிக் கொண்ட யூத கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் நாசமாக்குவானாக. உயரமாக இருக்கும் எந்த கபரையும் தரைமட்டமாக்காமல் விட்டுவிடாதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கிறார்கள். நபிமார்களின் கபர்களை கூட தர்காக்களாக மாற்றக்கூடாது என்பதுதான் மார்க்கம். இன்னும் திருக்குர்ஆனை புரட்டி பார்த்தால் தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதற்கு கீழ்நிலையில் உள்ள பாவத்தை தான் நாடியோருக்கு மன்னிப்பான். அல்லாஹ்விற்கு இணை கற்பிப்பவர் மிகப்பெரிய பாவத்தையே கற்பனை செய்தார். அத்தியாயம் நான்கு வசனம் நாற்பத்தி எட்டு.
இதே நிலையில் மக்கள் மரணித்தால் என்னவாகும்? அந்தோ பரிதாபம்! அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாவிற்கு இணை வைத்துவிட்டு இவர்கள் செய்யும் இந்த நன்மைகளுக்கு பலன் கிடைக்குமா?
அல்லாஹ் கூறுவதை கேளுங்கள். நீர் இணை கற்பித்தால் உமது நல்லறம் அழிந்துவிடும். நீர் நஷ்டமடைந்தவரா.